FENGAL முடிந்த கையோட இன்னொரு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாக வாய்ப்பு இருக்குங்க வங்கக்கடல் பகுதிகளில். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அடுத்தடுத்து புயல் வருமா இல்லை இந்த ஒரு புயல் மட்டும்தானா அப்படின்ட்டு. இந்த FENGAL புயல் பொறுத்த வரைக்கும் நிறைய மழை கொடுத்ததுக்கு அப்புறமா, ஏன்னா காற்றுனால பாதிப்பு இல்லை இல்லையா, மழை மட்டும் நிறைய கொடுத்துட்டு போயிட்டே இருக்குங்க. தமிழ்நாடு முழுவதுமாக கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு மாவட்டத்திற்கும் மேற்பட்ட இடங்கள்ல கனமழை ரொம்ப தீவிரமாக வந்து பதிவாகும். நல்ல ஒரு சிறப்பான ஒரு தாழ்வு பகுதி அல்லது தாழ்வு மண்டலம், ஒரு நல்ல ஒரு FENGAL புயல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆனால் இது கடல் பகுதிகளில் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கிட்டாலும் நிறைய மழையை கொடுத்துட்டு போக போகுது. அதுதான் மிக உண்மையான ஒரு விஷயம். என்னன்னா, கடல் பகுதிகளில் சீக்கிரமாக நிலப்பரப்புக்கு வராமல் கடல் பகுதிகளில் நேரம் எடுத்து நல்ல ஒரு தீவிர மழை பொழிவை தமிழ்நாட்டுக்கு வந்து கொடுத்து கொடுத்துட்டு போக போகுது. இது வந்து ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு தாழ்வு மண்டலம். ஏன்னா எல்லா மாவட்டத்திற்குமே ஒரே நேரத்தில் மழை வருது பாருங்க. வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை, நாளையும் நாளை மறுநாளும் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் வந்து பதிவாக தான் போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் எப்பயுமே ஒரு புயல் வந்து ஒரு இடத்துல கரையை கிடக்குதுன்னா ஒரு மூணு மாவட்டம் நாலு மாவட்டம் மட்டும்தான் நிறைய மழை கிடைக்கும். மற்றபடி பெரும்பாலும் நிறைய மாவட்டங்களில் கனமழை மட்டும்தான் மிஞ்சும். ஆனால் இந்த FENGAL புயல் அப்படி கிடையாதுங்க. கொஞ்சம் தாமதமானாலும் எல்லா மாவட்டத்துக்கும் எல்லா பகுதிகளுக்கும் சரிசமமாக நிறைய இடங்கள்ல கனமழை பொறுத்தவரை கொட்டி தீர்த்துட்டு தான் போக போகுது. சென்னையில் ஆரம்பித்து தென் மாவட்டங்கள் வரைக்கும் எல்லா பகுதிகளுக்குமே நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவு இருக்குது. அதனால் FENGAL புயல் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு எல்லா மாவட்டங்களில் கொடுத்து எங்கெல்லாம் மழை பற்றாக்குறையாக இருக்கோ, இந்த நவம்பர் மாதத்தில் எங்கெல்லாம் நமக்கு மழை பற்றாக்குறையாக இருந்துச்சோ அந்த எல்லா பகுதிகளுக்குமே நமக்கு வந்து மழை வந்து பூர்த்தி செய்ய போகுது. ஆகவே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா அப்போதான் உங்களுக்கு வந்து பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை, எந்தெந்த மாவட்டத்திற்கு பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். WhatsApp channel மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உடனுக்குடன் உங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை அப்டேட்ஸ் உங்களுக்கு அதில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுமா நிறைய பேர் வர கேள்வி ரொம்ப சந்தேகமாக கேட்குறீங்க. இதில் என்ன சந்தேகம்? ஏற்கனவே நம்ம ரெட் அலர்ட்லாம் கொடுத்தது தான். ஆகவே இந்த சென்னையிலிருந்து நாகப்பட்டினம் வரைக்கும் எல்லா பகுதிகளுக்குமே மழை இருக்குது. அதனால எல்லா மாவட்டங்களும் தொடர்ந்து முன்னெச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கிறோம். தொடர்ந்து அடுத்தடுத்த மாவட்டங்களில் நிறைய மழை பொழிவு இருக்குது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. WhatsApp channel லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறமா மறக்காமல் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். நவம்பர் முப்பதாம் தேதி அன்று FENGAL புயல் வலுவிழந்து கரையை கடக்கும். நிறைய பேர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமா, ஒரு நூறு நூற்றி பத்து நூற்றம்பது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அந்த கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லாம் நீங்கள் கேட்குறீங்க.
அதாவது நூறு கிலோமீட்டரோ நூற்றி இருபது கிலோமீட்டரோ நமக்கு வந்து கரை கடக்க வாய்ப்பு கிடையாது. தானே புயல் மாதிரி இருக்குமா, வர்தா புயல் மாதிரி இருக்குமா, இல்லை ஒக்கி புயல் மாதிரி இருக்குமான்னு கமெண்ட்ல போடுறீங்க. எந்த புயல் மாதிரியும் இருக்காது. இது வந்து காற்று பாதிப்பு அப்படிங்கிறது ரொம்ப குறைவு. ஆனால் மழை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். கிட்டத்தட்ட அந்த இரண்டாயிரத்தி பதினஞ்சு அப்படியே கண் முன்னாடி கொண்டு வர அளவுக்கு மழை பொழிவுங்கிறது கடலோர மாவட்டத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால நவம்பர் முப்பதாம் தேதி அன்று FENGAL புயல் வலுவிழந்து கரை கடக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாகவே டெல்டா உட்பட அதி கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். காற்றுடைய வேகம் பொறுத்தவரை மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் கடலோர பகுதிகளில் வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால தரைக்காற்று மட்டும்தான், புயல் காற்று கிடையாது. தரைக்காற்று மட்டும் நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகம் வரை தொடர்ந்து கடலோர மாவட்டத்தில் வீசிக்கொண்டே இருக்கும். சற்று எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதனால் பெரிதளவில் காற்று பாதிப்புங்கிறது இல்லை. அதனால தான் நம்ம நாற்பது முதல் ஐம்பது கொடுத்துருக்குறோம். பெரிதளவில் நமக்கு பாதிப்புகள் எதுவும் கிடையாது. தரைக்காற்று மட்டுமே அவ்வப்போது சற்று பலமாக வீசப்போது. குளிர் ரொம்ப அதிகமாக இருக்கும். தரைக்காற்று வீசும்போது ரொம்ப அதிகமாக குளிரும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள்லாம் பயங்கரமாக குளிர வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு இரவு நேரங்களில் ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அதனால் பார்த்து கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. மழை பொழிவு ஒரு பக்கம் இருக்கும், அதே மாதிரி குளிரும் வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஏன்னா காற்று வந்து தரைக்காற்று வந்து வீசுகிறதுங்கிறதுனால அந்த ரொம்ப சில்லுன்னு நிறைய இடங்கள்ல ஒரு ஊட்டி போலவே நமக்கு வந்து தமிழ்நாடு அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் காணப்படும். வட தமிழக கடலோர மாவட்டத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழை பொழிவுன்னு பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பெரும்பாலும் மிக கனமழையும், கடலூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்களில் அதி கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக உண்டு. குறிப்பாக நெய்வேலி, வடலூர், அதைத் தொடர்ந்து பண்ருட்டி போன்ற பகுதிகள், கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் ரொம்ப தீவிரமான மழை கிடைக்கும். அதே மாதிரி புதுச்சேரி போன்ற இடங்கள், புதுச்சேரியிலேருந்து பண்ருட்டி போகிற வழிகள் முழுவதுமாகவே கடுமையான பாதிப்புகள் இருக்கும். விருத்தாச்சலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, தியாகதுர்க்கம், சின்ன சேலம் உள்ளிட்ட போன்ற இடங்கள்லாம் ரொம்ப ரொம்ப அதிக மழை பொழிவுங்கிறது இந்த கடலூர் மாவட்டத்தில் இந்த பகுதிகள் எதிர்பார்க்கலாம். அந்த உளுந்தூர்பேட்டை போன்ற இடங்களிலும் மழை தீவிரம் அதிகரிக்கும். விழுப்புரம் மாவட்டங்கள் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள், கடலூர் மாவட்டங்கள் இந்த பகுதிகளில் ரொம்ப தீவிரமான மழையானது அதிகம் எதிர்பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல வந்து பெரும்பாலும் கடலோர மற்றும் கடல் ஒட்டிய இடங்களில் மிக கனமழையும், மற்ற இடங்களில் கன முதல் மிக கனமழையுமாக நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஆகவே முப்பதாம் தேதி வரைக்கும் மழை இருக்குது. தயவு செஞ்சு இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்து நிறைய பேர் நிறைய மாவட்டங்களில் மழை தொடங்கவே இல்லை. அதனால் இதை பார்த்துட்டு மழையெல்லாம் வராது, அதெல்லாம் சும்மா அப்படின்னு மட்டும் நினச்சிடாதீங்க. நவம்பர் முப்பது வர்றதுக்குள்ளே எல்லா பகுதிகளிலும் கனமழை புரட்டி போட்டுரும். நவம்பர் இருபத்தி ஒன்பதுக்குள்ளேயே நமக்கு வந்து மிக கனமழை, அதிக கனமழை எல்லாமே நமக்கு முடிஞ்சிடும். நவம்பர் முப்பது வந்து பரவலாக கனமழை தொடர்ந்து நீடித்து அந்த நாட்கள் வரைக்கும் மழை பெய்து பூர்த்தி செய்யும். வட தமிழக உள் மாவட்டங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி டெல்டா மாவட்டங்கள் பார்த்துடலாம். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை என பல்வேறு பகுதிகளிலும் கனமழை தீவிரமடையும். என டெல்டா மாவட்டத்திலும் பலத்த மழை எச்சரிக்கை இருக்கு. மிக கனமழையும் அதி கனமழையும் டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் காற்று கிடையாது, தரைக்காற்று கூட டெல்டாவுக்கு வந்து வீச வாய்ப்பு கிடையாது. ஆனால் இந்த மழை மட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கும். மழை பொழிவுங்கிறது வந்து டெல்டாவில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால மழை பொழிவு நம்ம அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. டெல்டா மாவட்டங்களும் திருச்சி, புதுக்கோட்டைன்னு எல்லா பகுதிகளுக்கும் கண்டிப்பாக மழை உண்டு. அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டத்தில் மிக கனமழை எச்சரிக்கை. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் வந்து பெரும்பாலும் மிக கனமழையும் தொடர்ந்து நமக்கு வந்து நிச்சயமாக அதிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். வேலூர் போன்ற மாவட்டங்களில் அதிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம சொல்கிறோம் உங்களுக்கு மழை வாய்ப்பு தற்போது வரைக்கும் மிக கனமழை உறுதியாகியிருக்கு. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் மிக கனமழை உறுதியாயிருக்கு. கனமழை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள் இந்த பகுதிகளில் கனமழை உறுதியாகியிருக்கு. மதுரை, திண்டுக்கல் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க. திண்டுக்கல் மாவட்டங்கள் நம்ம ஏற்கனவே நம்ம தேதி சொல்லியிருந்தோம், எந்த தேதியில மழை வந்து தீவிரமாக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா உள் மாவட்டங்கள் முதல்ல கடலோர மாவட்டங்களில் மழை தீவிரமானதுக்கு அப்புறமா தான் உள் மாவட்டத்தில் மழை தீவிரமாகும் அப்படிங்கிற தகவல் நம்ம முன்கூட்டியே சொல்லிட்டோம். திண்டுக்கல்லேருந்து நிறைய பேர் க மழை வரல அப்படிங்கிற கமெண்ட் நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி மதுரை மாவட்டத்திலும் சரியாக மழை வரலன்னு. அதனால் இந்த உள் மாவட்டங்கள் தென் மாவட்டத்தில் நவம்பர் முப்பதாம் தேதி தான் பதில் கொடுக்க முடியும். நவம்பர் முப்பது தான் பதில் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, காத்திருங்க. மழை வாய்ப்புங்கிறது எல்லா மாவட்டத்திற்கும் எல்லா பகுதிகளுக்கும் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. ஆகவே நவம்பர் முப்பதாம் தேதி, நவம்பர் இருபத்தி ஒன்பது நள்ளிரவு முதல் படிப்படியாக இந்த மழையினுடைய தீவிரம் அதிகரித்து, அதாவது நாளை அதாவது நாளை இரவு நள்ளிரவு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க மழை வாய்ப்புகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆகவே உள் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற உள் மாவட்டங்களில் நாளை நள்ளிரவு நேரங்களிலிருந்து மழை ஆரம்பித்து படிப்படியாக அதுக்கப்புறம் முப்பதாம் தேதி அன்று கனமழை, மிக கனமழையெல்லாம் ரொம்ப அதிகமாக கொட்டி தீர்த்துடும். தென் மாவட்டங்கள் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற மாவட்டத்திலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நீங்கள் தொடர்ந்து மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் சில சமயங்களில் மிதமான மழையும் அவ்வப்போது கனமழையுமாக இருக்கும். இந்த FENGAL புயல் முடிந்தவுடன் வங்கக்கடலில் புதிய தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பு இருக்கு. அந்த தாழ்வு பகுதி புயலாக மாறுமா அல்லது தாழ்வு மண்டலமாகவே கரை கடக்குமா அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுக்குறோம். சென்னைக்கு சற்று ஆபத்து இன்னும் முடியலை. ஏன்னா அடுத்தடுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து சென்னை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகளே அதிகமாக இருக்கு. FENGAL புயல் முடிந்தவுடன் வங்கக்கடலில் புதிய தாழ்வு பகுதி உருவாகும். ஒருவேளை இது புயலாக மாறினால் சக்தி என்று பெயர் வைக்கப்படும். அதனால சக்தி புயல் நிறைய பேர் கேட்குறீங்க.
டிசம்பர் மாதத்தில் சக்தி புயல் எதிர்பார்க்கலாம். அது இப்போவே நம்ம நிறைய சொல்லிட்டோம். இந்த FENGAL புயல் கரையை கடந்த உடனேயே அடுத்த காற்று சுழற்சி பொறுத்தவரை தமிழ்நாட்டை நோக்கி நகர வாய்ப்பு. நமக்கு டைமே கிடையாது. அடுத்தடுத்து ஒன்றன் பின் ஒன்றாக வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகி அப்படியே தமிழ்நாட்டை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டே இருக்க போது எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.